بسم الله الرحمن الرحيم.
இதுல குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய தியாகம் என்ன அப்படின்னா, அவர்களால் மறுமணம் செய்து கொள்ள முடியாது. ஏன்னா நபிமார்களோட மனைவிமார்கள் நபிமார்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து மறுமணம் செய்து கொள்ள முடியாதுங்கிற சட்டம் இருக்கு. அது என்ன, மற்ற பெண்மணிகளுக்கெல்லாம் நான் மறுமணம் செய்து கொள்ளலாம்ங்கிற சட்டம் இருக்கு, நபிமார்களின் மனைவிக்கு மட்டும் இந்த சட்டம் இல்லையா, இது என்ன நியாயம் அப்படின்னு சில பேர் வந்து கேட்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நபிமார்கள் பெயரளவுக்கு இந்த பூமியில இருந்து விடுவித்து போறாங்க, தங்களை விடுவித்து கொண்டு போறாங்க. ஆனால் இந்த மண்ணில் அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள், இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த ஸ்தூல உடலை மறைத்து கொண்டு சென்று விட்டார்கள், அவ்வளவுதான். மற்ற மனிதர்கள் மண்ணறைக்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் நபிமார்கள் இந்த மண்ணில் மறுமை வரைக்கும் உயிரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கிறதுனால, இங்க உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒருத்தவங்களுக்கு தன்னுடைய கணவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எப்படி இன்னொரு திருமணம் செய்ய முடியும்? அது மிகப்பெரிய பாவம் இல்லையா? அப்ப நபிமார்களினுடைய மனைவிமார்களுக்கு இந்த சட்டத்தை இறைவன் தந்திருக்கிறான்.
கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சில வீடியோக்களை வந்து ஆய்வுக்காக நம்ம தொலாவிட்டு இருந்தோம். தொலாவிட்டு இருக்கும்போது ஃபாத்திமா சபரிமாலா, சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா பேசிய வீடியோ ஒன்று நம்ம பார்வைக்கு பட்டுச்சு. பொதுவாகவே நம்ம வந்து நான் என்னுடைய ஞாபகத்துக்கு இந்த ஃபாத்திமா சபரிமாலா அவங்களோட வீடியோலாம் ஒரு 4 வீடியோ 5 வீடியோக்குள்ளே நான் பார்த்துருப்பேன். பொதுவாக அவ்வளோ நான் பார்த்துருப்பேன். அதிகபட்சமாக நான் வீடியோ பார்க்குறதுன்னு சொல்லி சொன்னால் முஜாஹித் வீடியோ வந்து கொஞ்சம் பார்த்துருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய அந்த நடைகள், சொல்லக்கூடிய விதங்கள், இன்றைக்கி தேவையான நிறைய கருத்துக்களை சொல்லி பேசுகிறாரு. நடைமுறைக்கு என்ன தேவையோ, அதாவது பெற்றோர்களுடைய சிறப்புகளை பற்றியும், குழந்தைங்க பெற்றோர்கள் எப்படி நடந்து, இந்த மாதிரி நடைமுறைக்கு நிறைய தேவைப்பட்ட விஷயங்களை பேசுவதனால நான் கூட சில பேருக்கு வந்து வீடியோ பார்க்குறதா இருந்தால் இவர் முஜாஹிதுடைய சில வீடியோக்களை பாருங்கன்னு சொல்லி நான் கூட ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நான் எந்த இது வீடியோக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதும் இல்லை, ஏன்னா வீடியோ நான் பார்க்குறதும் இல்லை, அந்த ரெக்கமெண்டும் பண்ணுறதில்லை. இதுதான் நம்மளோட நிலைப்பாடு. அப்படி இருக்கும்போது ஒரு வீடியோ பார்க்கும்போது அது தலைப்பு வந்துச்சு, ஃபாத்திமா சபரிமாலா அவங்களுடைய ஃபோட்டோவை போட்டு தலைப்பு வந்துச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட மனைவியர் வந்து ஏன் மறுமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற தலைப்பில். நபி மௌத்தானதுக்கப்புறம் மனைவிமார்கள் வந்து ஏன் மறுமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற தலைப்பில் ஏறக்குறைய ஒரு 10 நிமிஷம் வீடியோ அது பார்க்கும்போது சரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க ஜுவைரியார் ரலியல்லாஹு அவங்களுடைய வரலாறை பற்றி அதில் பேசுகிறாங்க. அவங்க எப்படி ஒரு போர்க்களத்துக்கு வந்தாங்க, அவங்களுடைய முன்னாள் கணவர் எப்படி கொல்லப்பட்டாங்க, அவங்களோட பேர் பர்ரான் இருந்துச்சு, அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி அமைச்சாங்க. இந்த விஷயத்தில் அப்படி பேசிட்டு வராங்க. பேசிட்டு வரும்போது அப்போ இடையில ஒரு 8 நிமிஷம் 9 நிமிஷம் கிட்டத்தட்ட வரும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மவுத்துக்கு அப்புறம் இவங்க வந்து சின்ன வயசு தான், அந்த சின்ன வயசாக இருந்தாலும் மறுமணம் செய்யலை, எந்த மனைவிமார்களும் நபியோடைய மனைவிமார்களும் மறுமணம் செய்யலை அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சுட்டு அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நபிமார்கள் உயிரோடு இருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிறாங்க. ஒரு கணவர் உயிரோடு இருக்கும்போது மனைவி எப்படி இரண்டாம் திருமணம் பண்ணுவாங்க இப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சகோதரி இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, ஆர்வப்பட்டு ஒரு ஆய்வு செஞ்சு இதன் அடிப்படையில் வந்திருக்கிறாங்க. இது கொள்கை சார்ந்த விஷயம். நபி உயிரோடு இருக்கிறாங்க, அதனால தான் வந்து மனைவிமார்கள் வந்து மறு திருமணம் பண்ணல இப்படிங்கிறது ஒரு சட்ட ரீதியான பிரச்சனை இல்லை, கொள்கை ரீதியான பிரச்சனை. அப்போ இந்த கொள்கை ரீதியான பிரச்சனைக்கு நாம் பதில் தந்து தான் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சகோதரி அவங்களுக்கு இந்த செய்தியை நாம் வந்து பதிவாக போடுறோம். இப்போ இந்த கருத்தை சொல்கிறாங்களே சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா அவங்க, ஏன் நபிமார்களுடைய மனைவி வந்து திருமணம் பண்ணல, மறு திருமணம் பண்ணல அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி. இந்த கருத்தை யார் ஃபஸ்ட்டு சொல்லணும்? சகோதரி அவன்கிட்ட கேட்குறோம், அன்பா நம்ம கேட்குறோம். இந்த கருத்தை நீங்கள் சொன்ன கருத்தை உங்களுக்கு யாரோ வந்து தப்பாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க, தவறான ஏதோ புத்தகத்தில் படிச்சிருக்கிறீங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, அதனால தான் நாங்கள் மறு திருமணம் பண்ணலன்னு சொல்லி நபியுடைய மனைவிமார்கள் சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அப்படி ஒரு செய்தி இருக்குதா? சகோதரி சிந்திச்சு பாருங்க. அல்ல சகாபாக்கள் யாராவது இந்த மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு அப்புறம் நபியுடைய மனைவியை வந்து நம்ம மறு திருமணம் பண்ணக்கூடாது ஏன்னு கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, அதனால் வந்து மறு திருமணம் பண்ணக்கூடாது இப்படி சொன்னதாக செய்தி ஏதாச்சும் இருக்குதா? நிரந்தரமானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், மற்ற அத்தனை பேர்த்துக்கு மவுத்து இருக்குது. இது அடிப்படை கொள்கை. இப்போ இந்த அடிப்படை கொள்கைக்கு மாற்றமா இல்லை நபி வந்து மௌத்தா போல அப்படிங்கிறது இது வந்து நம்மளோட இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிரும். ஆய்வு செஞ்சு விருப்பப்பட்டு இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறீங்க, ஆனால் இந்த மாதிரி கொள்கைகள் இருக்குல்ல, நீங்கள் வந்ததுக்கான ஒரு அடையாளமே இல்லாமல் போயிடும். அது சகோதரி அவங்க வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் குரானில் வந்து 3வது சூறால 144வது வசனத்தை பாருங்க. அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்கிறான், இந்த நபி முகம்மது இருக்கார்ல, ஒரு தூதரே தவிர வேறில்லை. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். அல்லாஹ் சொல்லும்போது இந்த நபி வந்து, அதாவது இந்த முகம்மது ஒரு தூதர், அவருக்கு மரணமற்ற ஒரு வாழ்க்கையில் இல்லை, பிராக்கெட்டில் இருக்கு. அவருக்கு முன்னரும் பல தூதர்கள் போயிட்டாங்க. அவர் இறந்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால், அல்லாஹ் சொல்லும் போது அவர் மௌத்தா போயிட்டா, அல்லது கொல்லப்பட்டுட்டா நீங்கள் புறங்காட்டி சென்று விடுவீர்களோ? சகாபாக்களை பார்த்து எல்லாம் கேட்குறான். அவர் மௌத்தா போயிட்டா அல்லது கொல்லப்பட்டா நீங்கள் வந்த வழியே திரும்பி போயிடுவீங்களா? அப்படி யாரேனும் புறங்காட்டி சென்று விட்டால் அதனால் அல்லாவுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாவுக்கு ஒரு நஷ்டமும் கிடையாது. இது வந்து அதி சீக்கிரத்தில் அல்லாஹ் வந்து நற்கூலி தருவான்னு சொல்லி 3வது சூறால் 144. அதே பார்த்தீங்கன்னா 39வது சூறாலே இருக்குது. அல்லாஹ் சொல்லும்போது எல்லாரும் மௌத்தா போகக்கூடியவங்க தான், நபியை நீங்களும் மௌத்தா போகக்கூடியவங்க தான், அவங்களும் மௌத்தா போகக்கூடியவங்க தான் நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ இது தெல்ல தெளிவான ஆயத்துக்கள், தெல்ல தெளிவான ரெண்டாவது கருத்துக்கு இடமில்லாத ஆயத்துகள். அப்படி இருக்கும்போது இதை வந்து மாற்றி பேசுகிற மாதிரி நம்ம வந்து நடந்துக்கூடாது. சகோதரி அவர்களை நம்ம தெளிவாக நம்ம வந்து குரானை பாருங்க, ஹதீஸை பாருங்க. நபிக்கு மவுத்து இல்லைங்கிற கருத்தை வந்து குரான் வந்து மறுக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஹதீஸை பாருங்க, புகாரியில் வந்து 4454 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மவுத்துக்கு அப்புறம் நடந்த சர்ச்சையை வந்து இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுது. இப்னு அப்பாஸ் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மவுத்தானதுக்கு அப்புறம் அவங்க சர்ச்சை வருது. என்ன சச்சரவு அப்படின்னா, உமர் அலி எல்லாம் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மவுத்தா போகல, வருவாங்க இப்படிங்கிற கருத்துப்பட பேசுகிறாங்க. அப்போ வந்து அபூபக்கர் சித்திக் அவங்க வந்து சுன்ஹ அப்படிங்கிற பகுதியிலேருந்து வராங்க. அபூபக்கர் சித்திக் அவங்க வந்து அதாவது ஜனாசாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துக்கு முத்தம் கொடுத்துட்டு சொல்கிறாங்க, உமர் மக்களிடம் கோபமாக பேசிக்கிட்டு இருக்கிறார், நபி ஸல்லல்லாஹு மௌத்தா போல சொல்லாங்கிற அடிப்படையில். அப்போ உமரே அமருங்கள் என்று அபூபக்கர் சித்திக் சொல்கிறாரு. உமர் அவங்க வந்து உட்கார மறுத்தார்கள். அப்போது அபூபக்கர் அவங்கள நோக்கி மக்கள் வராங்க. அப்போ வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து விட்டு நிற்க, உங்களில் யார் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் என நம்பி வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்கள் முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயம் இறந்து விட்டார்கள் என்பதை அறிந்து கொள்ளட்டும். நபி மரணிக்கலன்னு சொல்றது அல்லாஹ்வுடைய பண்புங்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ்வுக்கு தான் மௌத்து கிடையாது, நிரந்தரமாக இருப்பான், என்றென்றும் உயிரோடு இருப்பான், அவன் மட்டும்தான். அந்த பண்பை நபிக்கு கொடுக்கும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க, முகம்மதை வழிபடக்கூடியவங்க இருந்தா தெரிஞ்சுக்கங்க, முகம்மது மௌத்தா போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. உங்களில் யார் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் தான் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், மரணிக்க மாட்டான் என்பதை அறிந்து கொள்ளட்டும். எவ்வளோ தெளிவான வாசகத்தோடு சொல்றாங்க. அல்லாஹ் வழிபட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க, அல்லாஹ் மட்டும்தான் உயிரோடு இருப்பவன், நிலையாக இருக்கக்கூடிய கருத்து சொல்றாங்க. அறிந்து கொள்ள சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க. இந்த சூறா ஓதி காட்டுறாங்க. ஆல இம்ரான்ல நான் ஏற்கனவே ஓதி காமிச்சேன் இல்லை, 144. முகம்மது வந்து அல்லாஹ்வுடைய தூதர் என்று வேறு இல்லை, அவர் இறந்து விட்டால் கொல்லப்பட்டால் நீங்கள் உங்கள் கால் சுவடில் வழியே பழைய மார்க்கத்துக்கு திரும்பி செல்றீங்களா அப்படிங்கிற வசனத்தை ஓதி காட்டுறாங்க.
வசனத்தை ஓதி காமிச்ச உடனே அங்குள்ள மக்கள் எல்லாம் அப்போதெல்லாம் தெளிவு வந்துடுது. ஏன்னா அந்த குழப்பமான ஒரு சூழ்நிலையில் அந்த சங்கடத்தில் அவங்களுக்கு இந்த வசனம் மறந்துருச்சு. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ இந்த விஷயம் விளங்குதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போலன்னு சொல்கிறது அல்லாஹ்வுடைய இடத்துல வந்து அவங்கள கொண்டு வந்து நிப்பாட்டுறோம். அப்போ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக திருத்திக்கணும். ஏன்னு கேட்டால் இது எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதுக்கு பதிவும் போடணும். என்கிட்ட உங்களுடைய வாயால் வந்து ஒரு கருத்து வந்து வெளியில் வந்துருக்குது, அது யாருமே பெருசாக சுட்டி காட்டின மாதிரி தெரியல. அப்படிங்கும்போது இந்த கருத்தை வந்து நீங்கள் வாபஸ் வாங்குறத உங்களுடைய ஈமானுக்கு சிறந்தது. ஏன்னா உங்களுடைய அந்த விளக்கத்தை ஏற்றுக்கிட்டு யாராச்சும் வந்து ஒரு 4 பேர் வந்து அந்த விஷயத்தை ஆதரித்தாலும் ஒரு 10 பேர் ஆதரித்தாலும் அதுக்கு நீங்களும் குற்றவாளி ஆயிடுவீங்க. நீங்கள் அந்த உலமா சொல்லியிருக்கிறாங்களே, இந்த புக்கில் இருக்க இப்படிங்கிற வாதத்துக்கெல்லாம் போகாதீங்க. குரானில் தெல்ல தெளிவாக இருக்குது. தெல்ல தெளிவாக இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்துக்கு வரும்போது அன்பா நம்ம கேட்டுக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் 33வது சூறால 6வது வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நம்பிக்கையாளர்களுக்கு அவருடைய உயிர்களை விட நபிதான் முக்கியமானவர், மேலானவர் அல்லாஹ் சொல்கிறான். அந்த நம்பிக்கையாளர்களுக்கு அவருடைய மனைவிமார்கள் தாய்மார்கள் ஆவார்கள். இதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ தாய்மார்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த தாய்மார்கள் அடிப்படையில் தான் நம்ம கல்யாணம் பண்ண கூடாதுங்கிற சட்டம் இருக்குது. அதாவது இறை நம்பிக்கையாளர்களுடைய தாய்மார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு ஆகட்டும், உம்மு சலமா அவங்க ஆகட்டும், ஜுவைரியா அவங்களாகட்டும், எல்லா மனைவிமார்களும் தாய்மார்களை போன்றவர்கள். அப்போ இதுதான் காரணம். இது 33வது சூறால 6வது வசனத்திலையும் 53வது வசனத்திலையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ரெண்டு வசனங்கள்லையுமே தாயின்னு சொல்லி சொல்லும்போது இந்த தாயின் சொன்னதின் அடிப்படையில் தான் இந்த விஷயம் வந்து இந்த சட்டம் வந்து இருக்குது. இது நாம் வந்து மறுத்துட்டு இல்லை நபி உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்கல்ல, யார் முகம்மதை வழிபடுறாங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி, அது நம்ம எல்லாத்துக்குமே பொருந்தும். அல்லாவை விட்டுட்டு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிபட்டதுக்குரியது மாதிரி ஆயிரும். இது சௌர திருத்திங்க, திருத்திக்கிட்டு ஒரு வீடியோ வெளியிடுங்க. இந்த மாதிரி நான் பேசினேன், தவறான வாதமாக இருக்குது, கொள்கையிலேயே பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய வாதமாக இருக்குது, குரான்லேருந்து சுட்டி காட்டப்பட்டிருக்குது, அதனால் இந்த கருத்து தவறான கருத்துன்னு சொல்லி ஒரு பதிவை போடுங்க. போட்டீங்கன்னா தான் நீங்கள் வந்து இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கொள்கையின் பக்கம் வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். இல்லை கண்டும் காணாத மாதிரி இது போட்டால் நம்மளுடைய அந்த ப்ரெஸ்டீஜுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும், இழுக்கு ஏற்படுத்தும் இப்படி நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு அல்லாவுக்குள்ள ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் சுட்டி காட்டுவது நம்ம மீது பொறுப்பு, கடமை. நாம் உங்கள் வீடியோ பார்த்தோம், பார்த்ததன் அடிப்படையில் நம்ம சுட்டி காட்டுறோம். இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கெல்லாம் உங்கள்கிட்ட இந்த மாதிரி பிரச்சாரம் சில சில தவறுகள் வருது. இதுக்கு என்ன காரணம்னா முஸ்லீம்கள்கிட்ட உள்ள சில அறியாமை தான். என்னன்னு கேட்டால் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் யாராச்சும் ஒரு பிரபலமான நபர்கள், ஒரு அரசியல்வாதியோ ஒரு மாற்று முதல் ஆன்மீகவாதியோ ஒரு சினிமா துறையில் உள்ளவங்களோ இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னா இஸ்லாத்தை வந்து இவங்க தூக்கி நிப்பாட்ட போகிறது மாதிரி நினச்சிக்கிறாங்க இவங்க.
இவர்களால் இஸ்லாம் தூக்கி நிப்பாட்டப்படுங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க முஸ்லீம்களில். இது முஸ்லீம்கள் மீதுள்ள மிகப்பெரிய அறியாமை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாத்துக்கு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க இஸ்லாத்துக்கு வந்து கண்ணியம் சேர்க்கல, அல்லாத அவங்கள கண்ணியப்படுத்தியிருக்கிறான். இதை முதல்ல முஸ்லீம்கள் வந்து விளங்கணும். ஏன்னா 49வது சூறால 17வது வசனம் சொல்லும் போதெல்லாம் நபியை அவர்கள் இஸ்லாமில் சேர்ந்ததன் காரணமாக உம்மீது உபகாரம் செய்து விட்டதாக கருதுறாங்க. நாங்களும் இஸ்லாத்துக்கு வந்துட்டோம்ல, இஸ்லாம் சிறப்படைஞ்சிரும் அல்லது நபிக்கு சிறப்பு இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து அல்லாஹ் மறுக்கிறான். நபியை நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் இஸ்லாமில் சேர்ந்ததனால் என் மீது உபகாரம் செய்து விட்டதாக கருதாதீங்க, மாறாக நீங்கள் நம்பிக்கையாளர் ஆகும்படி செய்ததன் காரணமாக அல்லாஹ் தான் உங்கள் மீது உபகாரம் செய்திருக்கிறான். யார் வந்து இஸ்லாத்துக்கு வந்தாலும் அவங்களுக்கு அல்லாஹ் உபகாரம் செஞ்சிருக்கிறான். அவங்க வந்து மார்க்கத்துக்கு உபகாரம் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை. இப்படி நினச்சிக்கிறோம் நாம, இவங்களை கொண்டு வந்து நிப்பாட்டி அவங்கள கொண்டு வந்து நிப்பாட்டி இப்படி வந்து தூக்கி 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 நிப்பாட்டி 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 தான் சமுதாயம் வழிகேட்டுக்கு போகுது. இவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, சொல்லக்கூடிய கருத்து கரெக்டாக இருக்கும் இப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அப்போ வந்து இந்த 49வது சூறால வந்து 17வது வசனத்தில் திருப்பி திருப்பி படிச்சு பாருங்க, நீங்கள் உண்மையாளர் இருந்தால் இது நன்கு அறிந்து கொள்வீர் நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ யார் இஸ்லாத்துக்கு வந்ததுனால இஸ்லாம் சிறப்படை போறதில்லை, அல்லாஹ் உயர்வடை போறதில்லை, அது நிலையானது, அல்லாஹ் நிலையானது, அப்படியே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு தான் அல்லாஹ் உபகாரம் செஞ்சிருக்கிறான். இந்த நேர்வழி காட்டி நரகத்தின் பக்கம் போயிட்டு இருந்தோம், அதை விட்டு அல்லாஹ் நம்மளை தடுத்து சொர்க்கத்தின் கொண்டு வந்தான்ல, அல்லாஹ் நம்மீது செய்த உபகாரம் அருட்கொடை. இதை தான் முஸ்லீம் நினைக்கணுமே தவிர முஸ்லீம்கள் இப்படி நினச்சி நினச்சி வேற விதமாக நினச்சி இவர் வந்துட்டார் பாருங்க, அறிவாளி வந்துட்டார் பாருங்க, இப்படி இப்படி நினைக்கிறது. இங்கேருந்து ரெண்டு அறிவாளி போயிட்டானா இஸ்லாத்திலிருந்து சரியாயிருமா? அப்போ இதெல்லாம் விளங்குறது இல்லை. நாம் சகோதரி அன்பா நம்ம கேட்டுக்கிறது என்னன்னா, பணிகள் நிறைய செய்கிறேங்க. அதை விட மிக மிக முக்கியமான பணி என்ன தெரியுமா? முஸ்லீம்களுக்கும் குரானுக்கும் ஏகப்பட்ட இடைவெளி இருக்கு. முஸ்லீம்களுக்கும் குரானுக்கும் தொடர்பே கிடையாது. தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்யுங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, எல்லாருமே தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தன் பக்கம் மக்களை வந்து தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது உங்களுடைய பிரச்சார நடையும் அப்படிதான் தெரியுது நம்ம பார்த்த வரைக்கும், சில வீடியோகள் பார்த்த வரைக்கும், அதுக்கப்புறம் நான் ஒரு 10 நாள் எடுத்து உங்களை பார்த்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சாரம் கூட உங்கள் பக்கம் ஈர்க்கும் அளவுக்கு தான் இருக்குதே தவிர குரானின் பக்கம் வந்து ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்குற வேலையை பரவாயில்ல நீங்களும் செய்யல. வரக்கூடிய காலகட்டங்களையாவது ஃபாத்திமா சபரிமாலா அவங்களை நம்ம கேட்டுக்கிறோம், இந்த குரானுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள தொடர்பை அதிகப்படுத்துமாறு அந்த வேலைகளை செய்யுமா நான் அன்பா நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين.